அதாவது இது நம்ம நாடு அது நம்ம ஊரு தமிழ்நாடு நம்ம ஊரு இந்த ஊர்ல எல்லாரும் வாழலாம் அந் நாள் தமிழனாக தமிழ்நாடு இருக்க வேண்டும் அதற்கான சீமா உரையாற்ற வருகே வருகே இங்க வரவே இப்பதைக்கு இருக்க ரெண்டு முன்னோர்கள் தீரன் சின்னமலைக்கு மருதுவாண்டிக்கு புலித்தேவனுக்கு வேல நாச்சியோ அவங்களுக்கும் ஒண்ணும் இல்ல பட்டணர் அலங்குத்து கோலை பத்தி பேசலாம்னு படிச்சா முப்பது பக்கம் இருக்கு அதுல கடைசி மூணு பக்கம் தான் அவரை பற்றி செய்யுறது கேரளா தமிழர் என வரலாறு நீங்க இப்படி பாத்தீங்கன்னா முன்னோர்களுடைய பார்த்துட்டே வரும்போது எதிரிகளால் வீழ்த்தப்பட்டதே கிடையாது எல்லாம் உடன்பறந்த ரத்த துரோகங்களை தான் தோக்கடிக்கிறது கடைசி எங்க உட்பட எல்லாமே நீங்க வேலை நாச்சியாரா அங்க ஒரு துரோகம் மருது பாண்டியாரா அங்க ஒரு துரோகம் தீரன் சின்னமலையா கூட இருக்கிறவனே செஞ்ச துரோகம் பண்டார வண்டியனா அவன் அவனையும் என் சொந்த ரத்தக்காரனே எங்களுக்கு துரோகம் பண்ணி இப்படி தோத்தது தான் எங்களுடைய இந்த படிப்பினை ஏன் தேவைப்படுது அப்படின்னா அது கற்றறிவை விட பட்டறிவு மேலானதுங்க அதனாலதான் அது அண்ணல் அம்பேத்கர் வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்கவே முடியாது அது ஹோசிமின் வரலாற்றை மறந்து விட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் விட அது உணர்ந்து பயன்படாத நமக்கு இலக்கிய சான்றுதான் இருக்கு பாண்டிய நெடுஞ்சலையே மதுரை ஆண்டான் அப்படின்னா அங்க ஒரு பெருமாட்டி கண்ணையில் போய் கால்சிலம்பை உடைச்சு நீதியை நிலைநாட்டினாங்க இலக்கிய சான்றுதான் வரலாற்று இல்ல ஆனால் இதை தெளிர்ந்து உணர்ந்த ஒரு தலைம ஒரு மகன் இந்த இனத்தில் இருக்கிறாருன்னா அது என்னுயிர் தலைவன் நீங்க என்ன வேத பிர எல்லாவற்றையும் அவனப்படுத்த ஆவணங்கள் பாதுகாப்பா இல்லைங்கிறது வேற அது இறுதி போரில் பாதிக்கு மேல செதஞ்சு அழிஞ்சு போச்சு சில இது பாதுகாக்கப்பட்டிருக்கலாம் இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் மாதிரி அனுராதபுரத்தை அடிக்கிறார் முடிவு பண்ணிக்க இருபத்தி ஒரு போராளிகள் போறாங்க கரும்புரி மரவர்கள் இதுல மூணு பேரு பட பதிவு இந்த போர் போரை பதிவு செய்யறதுக்கு மட்டுமே மூணு பேரா உன் உடன் பயிற்சி எடுத்தவன் உடன் பிறந்தவன் இது ஒரே நோக்கத்துக்காக நிற்க ஒருதாய் பிள்ளைகள் கூட அவனுக்கு தூக்குறதுங்கிறதுலாம் வேலை இல்லை அவன் சண்டை நீ ஆவணப்படுத்தணும் அதுதான் அது கடந்த கால வரலாறு நமக்கு இல்லாதனால நிகழ்காலம் தெரியல நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலமே சொல்றார் ஒருத்தன் நிகழ்காலத்தை குனிந்து பார்ப்பது எதிர்காலத்தில் நிமிந்து நிக்கத்தான் அப்ப அந்த பதிவு இருக்கணும்னு அவர் நினைச்சார் அது ஒவ்வொன்றையும் ஆவணப்படுத்தினார் அவருக்கு ஒரு பேராவல் இருந்து பேராவல் பெரும் விருப்பம் தான் சொல்லணும் அது என்னன்னா லிஸ்ட் போல ஒரு பிரேவ் ஹார்ட் போல ஒரு டென் கமாண்ட்மெண்ட்ஸ் போல நம்முடைய விடுதலை போராட்ட வரலாறு ஆவணப்படுத்த படமா வரணும் திரையில ஒரு வந்துடணும்னு பெரிய ஆவணப்பட்டாரு அதுக்காக தான் அவர் ஆணிவர் எடுத்தாரு தயாரிச்சாங்க அதுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு எங்க அப்பா பாரதி ராஜா ஐயா மகேந்திரன் போன்றவர்கள்லாம் அழைச்சிட்டு போனாங்க எங்க பிள்ளைகளுக்கே நீங்க பயிற்சி கொடுங்க அவங்களே எடுத்துக்கிடுவாங்க அப்படி அந்த மாதிரி செஞ்சார் அதுலதான் தான் எல்லா வன்படமும் எடுக்கப்பட்டது ஆனா அவருக்கு ஒரு பெருங்கனவு இருந்தது அது கெடுவாய்ப்பாக இல்லை அதை எடுத்து ஆவணப்படுத்தணும் இப்போ தம்பி கூட சொன்னார் தலைவருடைய வரலாற்றை எடுக்கணும் பதிவு பண்ணணும் எடுக்கணும் உறுதியாக எடுக்கணும் அதில் இருக்கிற பிரச்சனை என்னென்னா நான் மேடை பராக வச்சு வச்சிருக்கேன் எங்க அண்ணன் பதாகைய அது நேரலையில போட மாட்டாங்க அதுக்காகவே இந்த ஓரத்தில் கொஞ்சம் வைங்க அந்த ஓரத்தில் வைங்க பதிவு பண்றவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கிட்டு தண்ணி வைப்போம் வலை இந்த எங்கள் தலைவருக்கு வாழ்த்து அந்த நாள்ல வர்றதை அப்படியே அது புகார் அளித்து நீக்கிடுவான் அப்படி தடை பண்ணிட்டு சுவரட்டி ஓட்டினீங்கன்னா காவல்துறைக்கு வேலையே அதை தீக்கிறது தான் நான் கூட சொன்னேன் எல்லாம் என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னா அது உங்க போஸ்டர் கிழிச்சோம் சொல்லணும்ல இல்லை எதிர்காலத்தில் அதுக்குதான் இந்த வேலை செய்யுது நாங்களே குருவி சேத்த மாதிரி அங்கே காசு சேர்த்து விட்டுவோம் கிழிச்சு விட்ருவோம் ஏன்னா அதுக்கான அரசியல் சூழல் இல்லை அதை முதல்ல உருவாக்கணும் அதுக்கப்புறம் இதை எடுக்கணும் அதுதான் நம்ம செய்ய வேண்டியது அது செய்ய வேண்டியது எப்படி இருக்குன்னா இந்த ஆவணப்படுத்துதல் இப்போ அந்த வேலையை தான் இந்த படம் செய்யுது இந்த சல்லியர்கள் படம் அது செய்யுது நம்ம வந்து நபிகள் சொல்றாங்க பாருங்க அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிஞ்சு நிற்பவன் எவனோ அவனே உண்மையிலே ஜிகாத்துங்கிறாங்க அந்த மொழியில நபிகளின் மொழியில சேவரசர உலகத்துல எங்கெங்க அநியாயம் நடக்குதோ அக்கிரம நடக்குதோ அதை கண்டு உன்னால பொறுத்து கொள்ள முடியாம நீ கோவப்படுவாயானால் நீனும் என் தோழனேங்கிறார் அவர் அவர் வழியில எங்கால என்ன சொல்ற பலகடா பச்சை படுவலை பயந்தமிழ் இனத்திற்கு உயிரடா உள்ளது வெளியூர் சிலர் எளியூர் தமிழ் மகராசர்கள் உலகானது நிலையான் எனும் நினைவா உலகால உனது தாய் மிக உயிர்வாதை அடைகிறாள் முழுவாது உ உதவாதினி ஒரு தாமதம் உடலே விழித்தமிழார அப்படி விழித்துக் கொண்ட வீர மறவர்களின் வரலாறு தான் தமிழருடைய வீர காவிய வரலாறு அதுல ஒரு துளி ஒரு துளி அந்த போராட்டத்தில் ஒரு துடி சின்ன பகுதி அதுதான் இந்த சல்லியல் மருத்துவங்கிறது மனிதத்தினுடைய மகத்துவம் தன் உயிரை எடுக்க வந்தவனுக்கும் உயிரை கொடுக்கிற ஒரு அறம் சார்ந்த மரபர்கள் தமிழர்கள் என்பதை இந்த படம் உணர்த்து என அறம் செய்ய விரும்பு இது அறிவு மூதாட்டி அவை நமக்கு தந்த தருமை அரசியல் அரசியல் பிழைத்தோர்க்கு அறன் கூற்றாகங்கிறது அது இளங்கவடியில் தந்தை இனிய தமிழ் எல்லாம் நமக்கு கற்பிக்குது அப்படி ஆறாம் சார்ந்து நின்ற மாதவர்கள் தமிழர்கள் தமிழர்கள் மனிதநேயவாதிகள் அல்ல என் உடன் பிறந்தார்களே தமிழர்கள் உயிர்மை நேயர்கள் உலகத்தில் எல்லாரும் கல்லு மாவு கோலம் போட்ட போது என் இன சொந்தங்கள் மட்டும்தான் அரிசி மாவுல கோலம் போட்டான் ஈக்கியம் எறும்புக்கும் அது இரையாக இருக்கட்டு அவ்வளவு பெரிய ஒரு இனம் புறப்பொருள் மாலை பாடுது கொடையில எல்லாம் இருக்குது கொடை வல்லாம் உலகத்து நாளை ஆண்டவனே வல்லர்களாக இருந்தது நாட்டை ஆண்ட மன்னர்களே வல்லர்களாக இருந்தது தமிழர் இனத்தில் தான் அந்த இனத்துல இந்த பாரியின் பேகனும் தான் ஆக சிறந்த கொடையாளிகள் ஏன் அவன் தான் ஆய் நெல்லி அதிகமான காரி ஓரியல ஆங்கிலம் இல்லையா அப்படின்னா இல்ல பாரியும் பேகனும் தான் சிறந்த கொடையாளர்கள் ஏன் அப்படின்னா இந்த கேட்டு கொடுக்கிறது கொடைதாங்க ஆனா கேட்கும் போது அவன் தன்மானத்தை இழந்துடுறாங்க அதனால சிறந்த கொடை இல்லை கேட்காம கொடுக்கறதும் கொடைதான் ஆனா அதையும் விட ஆக சிறந்த கொடை அது என்னன்னா கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு முல்லை கொடி வந்து தேர விட்டுட்டு போ பாரு சொல்லாது அது குச்சியை வந்து விட்டாலே போதும் இல்ல அரண்மனையில் ஒரு சேவகன் அனுப்பி விட்டா போதும் அங்கே ஒரு கொடி தள்ளாடி இருக்கு ஒரு குச்சி வந்து விட்டு நம்ம அரண்மனைக்கு போய் வர்றதுக்குள்ள அந்த செடிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சு ரெண்டு தேவை விட்டு நடந்து போயிட்டான் அதனாலதான் அவன் சிறந்த அது பார்த்தா பைத்திகரத்தனமா இருக்கும் ஆனா மேலோங்கி நிற்பது தமிழின முன்னோர்களின் உயிர்மை நேயம் என்பதை நான் உணர்ந்து கொள்ள முடியும் அதை தான் பண்ணது மயிலின போர் கேட்டு ஆடிச்சு கேடிச்சாட்ட அது இளங்காத்துல தான் தோகை விரிச்சு நல்லா ஆடும் அவர் போர்வை கொடுத்தாரு அந்த குளிர நடுங்குன்னு சொல்லிட்டு அது கதையா கூட இருக்கலாம் கற்பனையா கூட இருக்கலாம் படுது தாதுன் பறவை பேதூரல் அஞ்சு மணி நான் ஆர்த்த மாணவனின் படுது தலைவன் அரசன் போயிட்டு இருக்கான் காட்டுக்குள்ள தேரோட்டி ஓட்டி போயிட்டு இருக்கான் காட்டுக்குள்ள போகும்போது இந்த தேர நிறுத்துப்பா இந்த தேர்ல அலங்காரத்துக்கு அடகுக்காக தொங்கிவிட்டு மணி அந்த மணி நான் அப்புறம் அடக்கு அப்படி மண்ணை உருட்டி உருட்டி மணிக்குள்ள தள்ளி தள்ளி சத்தங்க நிறுத்துறேன் ஏன் இந்த வேலையை செய்யறீங்க அப்படின்னு கேக்குறா தேர் ஒட்டி வந்து காட்டுக்குள்ள போறோம் தேர் சல் சத்தம் எடுத்துட்டு வருது இந்த சடங்கு அந்த சிட்டு வண்டுகள் இந்த வண்ணத்தி பூச்சி எல்லாம் இருக்கும் இந்த சத்தத்தில் பயந்து ஓடிடும்டா அதனால நிறுத்துறான் அப்ப இதுல இருந்து என்னென்ன தமிழர்கள் உயிர் மின்னேயர்கள் ஏன்னா பகுத்துண்டு பல் உறவுகள் வம்புகன் பாட வேண்டியதுன்னு ஏன் பகுத்துண்டு பல் உயிர்கள் வம்புகன் வல்லாடு திருக்குறள்ல மறைமொழியில பாடியிருக்கிறது பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் எழுத முடியுது பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் எழுத அந்த அறம் சார்ந்து வாழ்ந்த இனத்தின் மக்கள் அது ரொம்ப அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுங்கிறார் நபி தன்னை போல் பிறரையும் நேசிங்கிறார் இயேசு பிரான் இன்னார் செய்தாரு ஒருத்தர் அவர் தானே நன்னையும் செய்து விடுங்கிறாரு நம்ம பாட்டினார் வல்லுவர் பெருமாள் அந்த அறம் சார்ந்த கூட்டம் தம்பி சொன்னதெல்லாம் அது ஒரு துரி கதை கௌதம் நீங்க குறிப்பிட்ட ஒரு கதை பல நிகழ்வு எங்கள்ல பல ஆயிரக்கணக்கான பெண்களை வன்புணர்வு செய்து கொலை செய்தார்கள் சிங்களர்கள் ஏதாவது ஒரு செய்தி நீங்க கேள்விப்பட்டதுண்ட ஒரு சிங்கள பெண்ணின் தாவணி தொட்டான் நிழலை தொட்டான் விடு விழுவிடுதல் புரி மரபன் என்று நீங்க ஏதாவது செய்தி பிடிச்சிருந்தார் இருக்க இருக்கவே இல்லை செஞ்சோலையில வந்து அவ விண்ணூர்தியில இருந்து குண்ட வீசி அறுபத்தி ஒரு குழந்தைகளை கொண்டு விட்டான் நம்ம கிட்டே விண்ணூர்தி இருக்கு பறந்து போய் அவன் பயன்படுத்துற போட்டிருக்கலாம் செய்ய மாட்டார் செய்யல கட்டுநாயக்கா விமானப்படத்தளத்தை வந்த தகர்க்கிறார் ஏன் பொது விமானத்தளத்துல குண்டுபடவர்கள் எவ்வளவு நேரம் ஆயிருக்கணும் போடல செய்ய மாட்டார் ஏன்னா அறம் சார்ந்து வாழ்ந்து நின்ற மரவன் புறவாகனன் என்ற அவர் தெளிவந்தார் என்னுடைய எதிரிகள் சிங்கள மக்கள் அல்ல என் இனத்தை சிங்கள ராணுவம் தான் அத இந்த படம் வந்து பிரம்மாண்டமா எடுக்கப்பட்டிருக்கலாம் எடுக்கப்பட்டிருக்கலாம் ஆனா இந்த உணர்வை சிதைக்காம கடத்திப்பாங்க அதுல பிரம்மாண்டம் தேவை தேவைப்படல இப்படி ஒரு படத்தை தயாரிக்கணும்னு நினைச்ச முத முதல்ல படம் போட்ட ராவணன் அவர் இன்னொருத்தர் சொல்றாரு அவரு நேசமணி ராஜேந்திரன் தம்பி கரிகால கரிகால அப்புறம் என் தம்பி கருணாசி அது ஒரு முன்னோட்டத்தை காட்டின அப்பவே சொன்ன நல்லா வந்திருக்கேன் கிட்ட வந்து என்னுடைய தம்பி எங்களோட எங்க இயக்கத்தில் இருந்து இருந்தவன் இருக்கிறவன் நல்ல புள்ள படைப்பாட்டி அவனுக்கு ஒரு ஆற்றல் இருக்கு அது எழுத்தாற்றல் படைப்பாற்றல் எல்லாம் இருக்கு படத்துல உரையாடல்கள் அவ்வளவு நேர்த்தியா இருக்கும் காட்சி அமைப்புல எதுவும் போய் சொல்லிட முடியாது ஏன்னா வரலாற்று வந்து இலக்கியம் போய் பேசும் புராணங்கள் வந்து பேசும் சுதம்பரம் சுதம்பராமாரி திரியில் எரிந்தால் தீயில் தள்ளு சிலப்பிரிகாரம் பாடுது நான் போய் எங்க வார்த்தை கேட்டேன் இப்ப வேற மதுரையா அப்ப மதுரை எரிஞ்சு போய் பூசாகிற மாதிரி வந்துச்சா அப்படின்னு கேட்ட அவர் அப்படி இல்லடா இருக்கா அப்படி இல்லடா அவ அவங்களுடைய இத அந்த துன்பத்தை நினைச்சு மனதில் அந்த மண்ணில் வாழ்ந்த மக்கள் வயிறு எரிந்தார்கள் நெஞ்சு எரிந்தார்கள் அதுதான் அது பச்சை எரிந்தது மதனைன்னு வருது அப்படி அப்படித்தான் நான் எழுதுறது வெற்றி பிடிச்சி எரிஞ்சிடலா அப்படின்றது அது சொல்லும் சுவைபட சொல்வதற்கு சொல்லும் ஆனா வரலாறு எப்பவும் போய் பேசாது பேசக்கூடாது அதனால இது காட்சி கற்பனையில செஞ்சது இல்லை போர்க்களத்துல உங்களுக்கு தெரியாத இறுதி பொருள் எல்லாம் எங்களுக்கு மருத்துவமனையில் தான் முதல்ல கொண்டு போட்டாங்க பள்ளிக்கூடங்களில் தகர்த்தான் ஊடகங்கள் எல்லாம் உடச்சு ஊடகங்கள் எல்லாம் தகர்த்தான் கர்ப்பிணி பெண்கள் வயது முதிர்ந்தவர்கள் பச்சில குழந்தைகள் மீது கொண்டு வீசக்கூடாது அவன் அதையே குறி வச்சு செஞ்சான் ஆனா இதுல எந்த இடத்துலையும் எங்கள் தலைவர் தடம்புறன்றோ உணர்ச்சி வைப்பட்டோ கோவப்பட்டோ செஞ்சிட்டார் அவன் செஞ்சான் கடைசிய மரத்து நிழல்ல ஒரு வேட்டியை கட்டிக்கிட்டு அதுல நீங்க நம்ம வந்து அனஸ்தீசியா மயக்க மருந்து கொடுத்து இந்த கால காயம் பட்டுச்சுன்னா நீக்குவோம் கட்டு கைப்பட்டுச்சு ஒண்ணுமே இருக்காது அந்த சிதைந்த கால அதை சரி பண்ணா அப்படி அந்த காயத்தோட அந்த வழியோடுதான் அவ்வளவு ஈகம் செஞ்சு போராடிய மக்கள் நாம் அதை வந்து மறக்கப்படுதுன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும் பாருங்க நீங்க ஒரே எங்களை பிரிவினைவாதிகள் தீவிரவாதிகள் செப்பரேட்டிஸ்ட் எட்டாரி கட்டும் கோபம் அங்கேதான் நமக்கு கோபமாகறது காரணம் அதான் உனக்கு என்ன தெரியும் வரலாறு தெரியாம புலக்கு போன இடத்துல பிரபார நாடு கேட்டு இருக்காங்க டே ஏன் பூமி காது புலக்க வந்தவன்ட்ட நாங்க பறி கொடுத்துட்டோங்கிறதா வரலாறு அதுதான் இங்க பிரச்சனை அதுதான் அதனால இந்த ஒரு வரலாற்று ஆவணமா நான் இதை பார்க்கிறேன் அந்த போர்க்களத்திலேயே அந்த சூழல்லையே காயம்பட்ட போராளிகளுக்கு மருத்துவம் கொடுக்கிறதுக்கு பதுங்கு குழியிலேயே மருத்துவமனை வச்சு எப்படி அதை கட்டமைச்சிருக்காருங்கிறது நீங்க பார்க்கும்போது தெரியும் படம் பார்க்கும்போது அது மாதிரி தம்பி திருமுருகன் அவர்கள் சொன்னது மாதிரி ஒரு பகை பகைவனாக இருந்தாலும் அவனுக்கு அன்பு காட்டுங்கிறது அந்த அதான் அந்த படம் உணர்த்துது முழு கதையும் சொல்லிட்டு இருக்க வேண்டியது இல்லை நீங்க பார்க்கணும் பார்க்கணும் அவசியம் பார்க்கணும் அதுல அந்த நந்தினியா அந்த மருத்துவர் பெண்ணா நடிச்சிருக்கிற சத்யாதேவிக்கு வந்து எவ்வளவு பாராட்டினாலும் தரணும் அது புதுசு புது நடிகை புதுசா பங்கேற்றுக்கணும் சொல்ல முடியாது இதே மாதிரி முகம்தான் அந்த நாட்டுல அந்த காட்டுல என்ன பார்த்தனோ அதே மாதிரி ஒரு முகம் அந்த நாட்டுல காட்டுல எப்படி எங்க போராடிய வீரர்களை பார்த்தனோ அதே மாதிரி ஒரு முகம் மகேந்திரன் ரொம்ப நல்லான்னு பண்ணிருப்பாங்க ரெண்டு பேருமே அது நீங்க பார்த்து அது அந்த உணர்வை நீங்க உள்வாங்கணுங்கிறத என்னோட அதுக்காக திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க வேண்டியது இல்லை அதை செய்ய வேண்டியது உலகம்பூராக இருக்கிற தமிழ் உறவுகள் இந்த இந்த படத்தை ஒரு படம் சொல்லிட்டு கூடாது இது ஒரு வரலாற்று ஒரு படைப்பு ஒரு பதிவு ஒரு பதிவு அதை நம்ம வரவேற்கணும் பார்க்கணும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் தாய்மொழியே நம்ம மறந்துட்டோம் ஒரு தலைமுறைக்கு மேலே தமிழ் எழுத படிக்க தெரியாத ஒரு இனக்கூட்டம் ஆயிற்று மொழி அழிந்து சிதைந்தால் இனம் அழிங்கிறது வரலாற்று உண்மை இப்ப அந்த சூழல்ல வரலாறையே நீங்க நார்வேயில கூட என் தம்பி ரசிகர் வந்திருக்காங்க தமிழ் படிப்பிக்க பள்ளிக்கூடம் பதினேழு பள்ளிக்கூடம் டென்மார்க்ல முப்பத்தி ரெண்டு பள்ளிக்கூடம் யாரு கொடுத்துக்காங்க அந்த அரசு உங்கள் தாய்மொழியை நீங்க மறந்து விடக்கூடாது அப்படின்னு நம்மளே தமிழ் ஆசிரியர் போட்டு படிப்பிக்குது ஐரோப்பிய நாடுகள் எல்லா நாட்டிலையும் இருக்கு ஆனா ஏன் நாடு தமிழ்நாட்டில் தமிழ் படித்தால் வேலை கிடைக்காது சோறு கிடைக்காது ஒன்றும் கிடைக்காது அப்படின்ட்டு முட்டிக்கால் போடணும் தமிழ்ல பேசிட்டா தமிழ் பேசிட்டால தான் அவருக்கு தண்டம் கட்டணும் இந்த மாதிரி பள்ளிக்கூடருது ஒரு நாள் அந்த பள்ளிக்கூடத்துக்கு மின்சாரம் போகாது தண்ணியும் போகாது ஒரு கீழ் தாய்மொழியை படிக்கிறது தான்டா பள்ளிக்கூடம் இது ஒரு கூட்டம் அத மறந்துட்ட மாதிரி தன் இன வரலாறு கற்பிக்கல பிள்ளைகளுக்கு தெரியவே தெரியுது ஒரு நோயாளி மாதிரி அது அதுதான் நீங்க தான் எல்லா உலகில் எல்லா தேசிய தேசியனங்களுக்கும் வரலாறு தான் அப்ப அந்த வரலாற்று பதிவு நமக்கு இருக்கணும் இதை படமாக நீங்க பார்க்காம நம் பிள்ளைகளுக்கு நான் ரெண்டு மணி நேரம் காட்டுற ஒரு பாடம் அப்படின்னு நீங்க கொண்டு போய் சேரும் எல்லா தமிழர்களும் கொண்டாடுங்க திரைப்பட ரசிகர்களாக இருக்கிறவர்கள் அவங்க நீங்களும் பாருங்க உங்களுக்கும் பிடிக்கும் தம்பி திருமருகன் சொன்ன மாதிரி நீங்க தமிழனா இருந்தா ரெண்டாயிரம் மடங்கு ஆயிரம் மடங்கு கூட பிடிக்காது அது உண்மைதான் அவ்வளவு சிறப்பான படைப்பு இதுல என்ன எல்லாம் என் தம்பியலாக இருக்கிறதுனால ஒரு நெகிழ்ச்சி நமக்கு மகிழ்ச்சி அத அளவு கிடந்த மகிழ்ச்சி சிட்டு அவன் செஞ்சதில் இது ரொம்ப நேர்த்தியான ஒரு இது பெரிய பொருள் செலவு பண்ண முடியல பெரிய படைப்பா எடுக்க முடியலனாலும் அந்த உணர்வை சிதையாம கடத்திட்டான் அந்த ஆற்றல் அவனுக்கு அப்போ குறும்படம் இருக்கிற காலத்திலிருந்தே அவங்க செஞ்சிருவாங்க நல்லா செஞ்சாரு செஞ்சிருக்காரு அதுக்கு அவருக்கு என்னுடைய பாராட்டு இசை என்னுடைய மகன் கென்னு அந்த அவருடைய நண்பர் ஈஸ்வரும் போட்டிருக்காங்க நான் எடுத்தோன்னா அதான் கேட்டேன் இசைலாம் ரொம்ப நல்லா வந்துருக்கான பண்ணியிருக்கேன் பாடல்கள் எல்லாம் நல்லா இருக்கும் அதுல பேரரசு எழுதுன அந்த பாட்டு இது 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 காதல் பாட்டா இருக்கு அந்த மண்ணை பச்சை வருகிற பாட்டெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும் ரொம்ப சிறப்பா இருக்கும் அதுல கருணாசிரியுடைய அந்த பகுதி இருக்கு இந்த படத்தின் இதயம் போல இருக்கும் ஒரு ஒரு மனித உடலில் இதயம் எவ்வளவு எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி அந்த பகுதி இருக்கும் அது சொறான் பாருங்க இவங்களுக்கு முன்னாடி தலையை மட்டும் குடிஞ்சராதரா செத்தாலும் பரவாதா அது எப்படிதான் செய்வார சுரம் பாருங்க ஒருத்தன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானா நான் எழுந்து நின்று இறந்து போவேங்கிறான் எங்கால என்ன கற்பிக்கிறாருன்னா சரணடைந்து வாழதை விட சண்டைட்டு சாவது மேலானது அவரு அவரு ரொம்ப நேரம் எல்லாம் அவருக்கு பேச பேசுற பலவளம் தான் பேச மாட்டாரு சுருக்கமா பேசுவாரு அதுக்கப்புறம் சொல்லு அவரு சொல்லுக்கு முன் செயல் அதான் அவர் கோட்பாடு இந்த செய்யலைன்னா செத்து மடி செய்யலைனா சாகடி அவ்வளவுதான் எங்க கோட்பாடு அவதான் இல்லைன்னா செய்யல என்றாலும் செத்து மடி அப்படின்னு செத்து மடிஞ்சுட்டா அதனால சுருங்க சுருக்கமா தான் சொல்லுவாரு போராடினாலும் சாவம் போராடாவிட்டாலும் சாபம் போராடினால் ஒருவரை வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு வாடா போராடி அதுதான் அவருடைய கோட்பாடு இந்த படம் உணர்த்தும் நீங்க விடுதலைங்கிற ஒற்றை வார்த்தை எப்படி இருக்கு பாருங்க அது சுரம் பாருங்க சுதந்திரம் என்ற சொல்லுக்கு அர்த்தங்க ஏறவங்களுக்கு கூட சுதந்திரம் தேவைறாங்க அது புல்லு பூண்டு பூச்சி வண்டு நாய் நரி நத்தை எல்லாத்துக்கும் சுதந்திரம் தேவைப்படுது நம்ம தமிழ் மக்களுக்கு தேவையில்லையாது மானம் வீரம் மூன்றும் உயிரென்று வாழ்ந்த இனத்தின் கூட்டம் தமிழர்கள் நாம அடிமையா வாழ்ந்து செத்தம்னு வரலாற்றுல பதிவு மாதிரி ஒரு கொடுமை இருக்கா அது அப்புறம் கதை பேசணும் அதுக்கு இது இடம் இல்லை அதனால இங்க வந்திருக்கிற மதிப்பு மிக்க ஊடக பெருமக்கள் ஊடக வேலாளர்கள் ரொம்ப பெரிய பெரிய இவங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க முன்னோர்கள்லாம் என்னுடைய அண்ணன் தானவர்கள் அண்ணன் தேனப்பன் வந்து வாழ்த்து செஞ்சுருக்காங்க இதில் என்னென்னா நீங்கள் இந்த படத்தை காட்டினாரா இல்லையான்னு தெரியல ஒரு தடவை நீங்கள் தயவு செய்து பாருங்கள் பார்த்துட்டு அதை நல்லபடியாக கொண்டு போய் சேருங்க இது எல்லாரும் பெருமை நாங்கள்லாம் வந்து சில படங்களை அயோத்தி பார்த்துட்டு கடைசி விவசாயி பார்த்துட்டு அதெல்லாம் வந்து எவ்வளோ வேலை இருந்தாலும் அதை போய் பார்த்தது ஒரு கடமையே அதை எப்படியாவது எல்லாரும் பாருங்க ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்றது காரணம் வந்து இது அதை அதை ஒரு பொருட்படுத்தாம கடந்து போயிடக்கூடாது இது இப்ப சித்தான்னா ஒரு படம் பார்த்தேன் பார்க்க கூப்பிட்டாங்க நேரம்லாம் போயிட்டுருது அன்னைக்குதான் இதுலாம் கேச்சில் பார்த்தேன் நல்லா பண்ணியிருக்கிறாங்க அருமையான படங்கள் சின்ன சின்ன படங்கள் நல்லா வந்து பெரிய பொருள் செலவுலாம் இல்லை இப்ப கூட ஒரு படத்தை சொன்னாங்க நான் மழை வெள்ளத்துல சரியா ஓடலை நான் பார்க்கிங்க அந்த படம் அது நல்லா இருக்கு நாங்கள் அப்போ அந்த படத்தை பார்க்கணும்னு நீங்கள் நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் வர முடியல நாலு நாள் நடக்கிறோம் அப்புறம் படம் பார்க்கறது எங்கள் படமே பெரிய படமாகச்சு அதனால் அது கடினம் ஆயிடுச்சு அந்த மாதிரி போயிடக்கூடாது கடந்து போயிடக்கூடாது சட்டியர்கள்னு ஏதோ ஒரு பே இது என்ன இப்படி இருக்குது இந்த இதெல்லாம் யாருப்பா அந்த நடிகர்கள்லாம் நினச்சி நீங்கள் விட்டு போயிடக்கூடாது மக்கள் அது அதனால் அவங்க கவனத்தை இழுத்து இதுக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்ல வைக்கணும் அதுதான் அதுல முக்கியம் அது உலகம் முழுமைக்கு இருக்கிற என் தமிழ் சொந்தங்கள் வந்து இதை உறுதியாக ஆதரித்து பெரிய அளவிற்கு கொண்டு போய் சேர்ப்பார்கள் என்று நான் நம்புறேன் அதுக்காக என் நம்பி வசீகரன் சொன்ன மாதிரி இங்க இருக்கிறவங்களை சொன்ன மாதிரி நானும் அதுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து உதவுவேன் அந்தப்பா இது வந்து போய் சேர்ப்பேன் எங்க பிள்ளைகளுக்கு தெரியும் என் மகனுக்கு தெரியும்ல என் மகனுக்கு தெரியும்ல பெரிய பண்ணா யாரு நான் மட்டும் மாவீரன் பிரபாகரன் பேரை வச்சுட்டா மட்டும் போதாதுல அவனுக்கு தெரியணும் இல்லை அது என் தங்கச்சி வந்து ஆஸ்திரேலியா இருந்து வந்துச்சு அது வெள்ளக்கார பொண்ணு எங்கள் பிள்ளை எங்கள் தம்பி கல்யாணம் இளத்து தம்பி அது வந்து பேசுகிறது அண்ணா பையனுக்கு என்னென்ன பேரு மாவீரன் பிரபாகர் அண்ணா இன்கிரீசன் இன்க்ரீசன் என்னவே விட அவனை கிட்ட விட போறான் இன்கிரியேசன் இல்லை சிக்கலாம் அவ்வளவுதான் ஒன்றும் பண்ண முடியாது அது அந்த மாதிரி அது தெரியணும் அப்பதான் என் பிள்ளைகளுக்கு யார ஒரு பெரியப்பார் யாருன்னு தெரியணும் தலைவர்னா யாருன்னு தெரியணும் ஒரு இனம் யார் தலைவனே தெரியாதுன்னு தட்டுக்கிட்டு நிற்கிது அதை ஒரு கொடுமை நான் பெருமைக்கு சொல்லலை என் உடன் பிறந்தாரு மதிப்புமிக்க பெருமக்களே இந்த நாட்டை நான்கு முறை ஐந்து முறை ஆண்ட நிர்வாக தலைவர்களைப் போல என் தலைவனுக்கு ஒரு ஐந்து ஆண்டு நிர்வாகம் செய்த காலம் மட்டும் இருந்திருந்தா உலகத்தின் தலை சிறந்த வல்லாதிக்க நாடாக எங்கள் தமிழில் நாட்டை கொண்டு வச்சிருந்தேன் சிங்கப்பூர்ல பாட சிங்கப்பூரை தாண்டி கொண்டு வைப்பார் கடைசி வரை கெடு வாய்ப்பு போர்க்களத்தில் நிக்கிற போராடி தலைவனாக இருக்க வேண்டியதா ஆயிடுச்சு விடுதலை அடைந்து ஒரு அஞ்சு பத்து ஆண்டு இருந்திருந்தது அவ்வளவு கனவு அவ்வளவு கனவு வச்சிருந்தார் இருநூறு ஆண்டுகள் கழித்து என் இனம் எப்படி வாழணுங்கிற ஒரு சொல்றான்ல உலகத்தில் உலகத்தில யாராலும் சுமக்க முடியாத கனவை நீ சுமந்து நில்லடா அதான் உலகத்துல எல்லாத்தையும் விட பெரியதுன்ற அப்படி ஒரு பெருங்கனவை வச்சிருந்தார் தன் இனத்தின் விடுதலைங்கிற ஒரு பெரிய கனவு அது நிறைவேறல அவர் பிள்ளைகள் நாங்களாவது அதை நிறைவேற்றணும் அதுக்குதான் அரும்பாடு ஆட்டிக்கொண்டிருக்கிறோம் அதுல அவரவர் பங்குக்கு என் தம்பி கருணா சொல்றான்ல கெண்ணுக்கு நான் இதுதான் விட்டு போறேன் இந்த படத்தை தயாரிச்ச வைக்கிறது அது மாதிரி நான் அவனுக்கு பெரிய பாடே அந்ததுல வந்து நான் உன்னை பாராட்டலடா நான் உடனே தர சொத்து அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியதான் அதுல என் தம்பி கிட்ட எவ்வளவு பாராட்டினாலும் அதை நேர்த்தியா செஞ்சுருக்கேன் சில அது எப்படி செய்யறது தெரியாது அதை தொடக்கூடாது ரொம்ப உணர்வுபூர்வமானது அது போய் அது தேவையில்லாத இது வரும் நீங்க ஆயிரம் நாய் இருந்தாலும் ஒரு கல் எடுத்துருந்தீங்கன்னா ஓடும் ஏன்னா உருவத்துல சின்னதா இருக்கிற தேங்கூட்டில் ஒரு கல் எடுத்துருந்தீங்க நீங்க தான் ஓடுவீங்க அது நீங்க ஆயிரம் பேரா இருந்தாலும் ஓடுவீங்க அது மாதிரி இது ரொம்ப உணர்வுபூர்வமானது அதை தொடும்போது கவனமா தொடரும் இல்லைன்னா சிக்கலாயிருக்கு அது தேவையில்லாத அதனால தான் அதை தொடாதீங்க தொட்டால் கவனமாக செய்யுங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க அதில் கவனமாக அந்த விடுதலை போராட்ட வீரர்களை பெருமைப்படுத்துகிற மாதிரி எங்களுடைய மருத்துவ மருத்துவ பிள்ளைகளை பெருமைப்படுத்துகிற மாதிரி இந்த பதிவை என்னுடைய தம்பிகள் கருணாசு கிட்டும் செஞ்சுட்டாங்கிறதுல எனக்கு பெருமை ஒளிப்பதிவாளர் சிவி சதாசிவா சிவி சதாசிவா அந்த கலை இயக்குனர் முஜிபூர் ரஹ்மா எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க அப்புறம் அந்த சண்டையெல்லாம் வடிவமைச்சது யாரும் கேட்டேன் அவர் பேரு பிரபாகரன்னா அப்ப நல்லதான வழிபங்க அது இருக்கும் அது அதனாலதான் அது சொல்ற வீரராஜா வீரராஜு பத்தாக்குறைக்கு எல்லாமே சிறப்பா அமைஞ்சிருக்கு நீங்க பார்த்துட்டு நீங்க பேராதரவு கொடுங்க உலகம் முழுமைக்கும் வாழுகிற என் அன்பு தமிழ் சொந்தங்கள் தாயகத்திலே வாழ்கிற தமிழ் உறவுகள் எல்லாரும் இதற்கு முடிந்தவரை இந்த படத்தை பார்த்து உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் அதுக்கு காட்டுங்கள் மற்றபடி படம் வென்ற பிறகு மறுபடியும் ஒரு விழா வச்சு நம்ம மறுபடியும் சந்திப்போம் என்னடா தம்பி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் நன்றி